கூடல். இங்கே மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் சொன்னார்கள், மதுரைன்னு சொல்லிட்டா அவருக்கு வந்து சாமி வந்துடும் அப்படி அப்படின்னு சொன்னார். மதுரைக்காரனுக்கு சாமி வராமல் இருந்தா தான் தப்பு. நான் சாகித்ய அகாடமி விருது பெற்று பெற்ற பின் நிகழ்த்திய ஏற்புரையில் எல்லோரும் அவர்கள் மொழியை பற்றி சொல்லுவார்கள், பேசுவார்கள். நான் எனது ஏற்புரையில் முதல் வார்த்தை, நான் எழுத்துக்களின் தலைநகரில் இருந்து வருகிறேன் என்று சொல்லிதான் துவக்கினேன். அதுக்கு பிறகு அந்த அரங்கத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சி, அதுக்கு பிறகு கேள்விகளால் என்னை தொலைத்தார்கள். அன்றிலிருந்து இன்றைக்கு நாடாளுமன்றம் வரைக்கும் அந்த அதிர்ச்சியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்த்துக்கு இருக்கிறேன்றதை விட ரசிச்சுக்கு இருக்கிறேன். இந்த அதிர்ச்சியை கூட உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னா அப்புறம் என்ன நான் மதுரைக்காரன். எழுத்துக்களின் தலைநகர் மதுரை. இங்க அழகா சொல்ற, அறிவை அறிவோம் என்று சொன்னார் இல்லையா? அந்த அறிவை அறிந்த நிலத்திலிருந்து வருகிற ஒரு அறிவின் திமிரு எங்களுக்கு இருக்கிறது. அது தமிழ் எங்களுக்கு கொடுத்தது. அதனால தாங்க வந்து இந்த நிலத்துல எங்கேயுமே வந்து ஒரு இறைவன் ஒரு கவிதை எழுதிட்டு வந்து தான் குடு எழுதின கவிதை சரியா இல்லையான்னு பார்த்து சொல்லுன்னு ஒரு புலவன்ட்ட கொடுக்குறான். அந்த புலவன் நீ இறைவனா மனிதனா என்பதெல்லாம் ரெண்டாவது, உன் கவிதை சரியா தப்பா என்பதுதான் இந்த அவை பார்க்கும் என்று. அறிவுக்கு முன்பு அதிகாரத்துக்கு இடமில்லை, இன்னும் சொல்ல போனால் அறிவில் சமரசத்துக்கு இடமே இல்லை என்று சொன்ன நகரம் மதுரை என்பதை பக்தி இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகிறது, சங்க இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகிறது. பரிபாடலில் ஒரு பாடல் உண்டு. பரிபாடலில் ஆறாவது பாடல். அந்த எழுத்தாளன் கவிஞன் என்ன சொல்றான்னா, அறிவின் துலாக்கோல் கொண்டு நிறு புலவர்கள் நிறுத்தி பார்த்தீர்கள் என்றால், அறிவின் துலாக்கோல் கொண்டு நிறுத்தி பார்த்தால் துலாக்கோலுக்கு ரெண்டு தட்டுகள் இருக்கும். ஒரு தட்டில் மதுரை என்ற இந்த நகரத்தை வையுங்கள், இன்னொரு தட்டில் உலகம் முழுவதும் இருக்க நகரங்களை வையுங்கள். எந்த தட்டுக்கு கனம் தாழாமல் தாழும் என்றால் மதுரை இருக்கிற தட்டு கனம் தாழாமல் தாழும் என்று சொல்கிறார். நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்லை, அதனுடைய பொருள் வந்து எங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லுகிற ஒரு பொருள் தான். எல்லா ஊருக்கும் அந்த சிறப்பு இருக்கிறது, நான் எதையும் குறைத்து மதிப்பிடவில்லை.
இந்த பொருளின், இந்த பாடலினுடைய ஆச்சரியம் என்னன்னா, இதை ஒரு மதுரைக்காரன் எழுதியிருக்கிறான். அறிவின் துலாக்கோல் கொண்டு நிறுத்து பாருங்கள், ஒரு தட்டில் மதுரையும் இன்னொரு தட்டில் உலகின் நகரங்களை எல்லாம் வைத்தால் மதுரையின் தட்டு தாழும், இது அறிவின் திருநகர் என்று ஒரு மதுரை புலவன் எழுதியிருக்கிறான். அது முக்கியமல்ல. இந்த பாட்டை, இந்த பாடலை, இந்த செயலை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலம் தமிழ் சமூகம் பாதுகாத்து வைத்திருக்கிறது என்றால் இந்த நகரத்தின் மீது தமிழ் மொழிக்கும் தமிழ் சமூகத்துக்கும் இருந்த மதிப்பின் வெளிப்பாடு அது. இங்கே ஏற்கனவே பல முறை சொல்வோம், அது இந்திய தமிழ்நாட்டில் எவ்வளவோ நதிகள் ஓடுகிறது, எந்த பல நதிகளை பற்றி சங்க இலக்கியம் பேசுகிறது, ஆனால் வைகையை பற்றி சொல்லும் பொழுது மட்டும்தான் தமிழ் வைகை என்று சொல்லுகிறது. இந்த இடத்தில்தான் இந்த மொழியின் பால், இந்த நிலத்தின் பால், இந்த நகரத்தின் பால் இருக்கிற மிக முக்கியமான பெருமை, அந்த பெருமையின் நியாயம் நமக்கு புலப்படும். நண்பர்களே, மதுரையை பற்றி மீண்டும் மீண்டும் பேசுவது ஒரு ஒரு குறிப்பிட்ட நகரத்தை பற்றி பேசுவதல்ல, ஒரு பெரும் பண்பாட்டின் நினைவை உலகத்திற்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. செய்தி ஊடகங்களை திருப்புங்கள், காசியை பற்றியும் வாரணாசியை பற்றியும் பேசாத நாள் வட இந்தியாவில் கிடையாது. காசியையும் வாரணாசியையும் விட வரலாறும் பண்பாட்டு பெருமை வாய்ந்த நகரம் இந்தியாவில் மதுரை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அது பொய்யல்ல, ஆசை அல்ல, கற்பனை அல்ல, இது வரலாறு. புராணங்களின் மீது நின்று பல நகரங்களை கட்டி எழுப்புகிற பொழுது வரலாற்றின் மீது நின்று கம்பீரமாக கட்டி எழுப்பப்பட்ட நகரம் இந்த மாமதுரை என்பதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த வரலாற்றுக்கு இன்னொரு மிக முக்கியமான ஜனநாயக பண்பு இருக்கிறது. அது என்னவென்றால், உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்த குறிப்பு. தமிழ் மொழியில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட பிராமி என்ற சொல்லுகிற தமிழில் எழுதப்பட்ட பானை ஓடுகள் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பானை ஓடுகள் இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட பானை ஓடுகள் இன்றைக்கு வரை நமக்கு கிடைத்திருப்பது சுமார் ஆயிரத்தி ஐநூறு. இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட தமிழில் எழுதப்பட்ட கல்வெட்டுகள் சுமார் நூறு கிடைத்திருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எழுதப்பட்ட நாணயங்கள், எழுத்து இருக்கிற நாணயங்கள் இருபது கிடைத்திருக்கிறது.